Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை வச்சு தாங்க இட்லி பொடி செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியான இட்லி பொடியும் கூடங்க. இது ஒரு பொடி இருந்தால் போதும், நம்ம இட்லி தோசை சாதத்துக்குலாம் ரொம்ப சூப்பராகவும் இருக்குங்க. ரொம்ப குயிக்காகவும் இந்த இட்லி பொடி நம்ம பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்கெல்லாம் பார்ப்போம். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற முருங்கைக்கீரை எடுத்து இது மாதிரி நல்லா வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். சுத்தம் பண்ண பிறகு நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் துணியில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க முருங்கைக்கீரை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாங்க. அது ஈரப்பதம் போடுற வரைக்கும் நல்லா காய வச்சுட்டு வீட்டு நிழலே காய வைங்க, வெயிலில் வந்து காய வைக்க வேண்டாம். இந்த ஃபேன் காற்றுல வந்து நல்லா காஞ்சிருங்க முருங்கைக்கீரை. இப்போ பாருங்கள், இது அளவுக்கு ஈரப்பதம் இல்லாமல் இருக்குது. வெறும் வாணலில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சு இந்த முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கிறிஸ்பியாக வரைக்கும் இந்த கீரையை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். வெறும் வாணலில் நல்லா மொறுமொறுப்பாக வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வர வரைக்கும் நம்ம கீரையை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. அடுத்து அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் ரெண்டு பருப்பு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் கருப்பு உளுந்து போல் வந்து வெள்ளை உளுந்து கூட சேர்த்துக்கலாங்க. இது போல் நம்ம இட்லி பொடியெல்லாம் ரெடி பண்ணும்போது எல்லா பொருளும் ஒரேடியாக போட்டு வறுக்காமல் ஃபஸ்ட்டு பருப்பு மட்டும் தனியாக வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா பருப்பு வந்து வறுப்பட கொஞ்சம் டைம் ஆகும். இது போல் நல்லா பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் இது பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். மீதி பொருள் வந்து தனியாக நம்ம வறுத்துக்கலாம், எல்லாம் ஒரேடியாக வறுக்காமல். அடுத்து அதே கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லி விதைகள் சேர்த்துக்கோங்க. ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை இலை சேர்த்துக்கோங்க. வெள்ளை இலைக்கு பதிலாக நீங்கள் கருப்பு இலை கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. நல்லா வறுப்பட்ட பிறகு காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க.
உங்கள் காரம் எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஒரு கட்டி பூண்டை வந்து தோலோடு சேர்த்துக்கோங்க. இது மாதிரி தோலோடு சேர்க்கும்போது நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ வறுப்பட்ட எல்லா பொருளும் ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்ச அந்த பருப்போடு சேர்த்துக்கலாங்க. இது நல்லா ஆறட்டுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சிக்கு நம்ம மாற்றிக்கலாம்.
மிக்சியில் ஈரப்பதம் எதுவும் இல்லாமல் செக் பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சிருந்த பொருளை வந்து சேர்த்துக்கலாங்க. அடுத்து இது கூட வந்து நம்ம முன்னாடி வறுத்து வச்சிருந்த முருங்கை நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இது கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்த பிறகு அடுத்து இந்த இட்லி பொடிக்கு தேவையான அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பும் பெருங்காய பொடியும் சேர்த்து நல்லா கோர்ஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. இட்லி பொடிக்கு எப்பவுமே வந்து கொஞ்சம் கோர்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். ரொம்ப வந்து பவுடராக வந்து அரைக்க வேண்டாம். இது போல் வந்து நல்லா கோர்ஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ நமக்கு சூப்பரான முருங்கைக்கீரை இட்லி பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு.
இந்த பொடியை வந்து நீங்கள் 3 மாதம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா கெட்டே போகாது. ஏன்னா நம்ம ஒரு துளி கூட எண்ணெய் சேர்க்காம செஞ்சுருக்கோம். அதனால் வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. தாராளமாக வந்து நீங்கள் 3 மந்த் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கூட இது மாதிரி தோசையில் வந்து மேலே பொடி தோசை மாதிரி தூவி கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா வித்தியாசமாகவும் இருக்குங்க டேஸ்ட்டு. சாப்பிடாத குழந்தைங்களும் ரொம்ப வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி பொடி தோசை மாதிரி தோசை மேலே வந்து அப்ளை பண்ணி கூட கொடுக்கலாம். கண்டிப்பாக வந்து குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி பண்ணி சாப்பிடுவாங்க. அதே போல் சாப்பாட்லேயும் வந்து நம்ம இந்த பொடியை வந்து போட்டு தாராளமாக வந்து நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டு பாருங்க. அவ்வளோ பிரமாதமாக இருக்க டேஸ்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கையில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து போனுக்கு ரொம்ப நல்லது. கால்சியம் அதிகமாக இருக்குது, அயன் அதிகமாக இருக்குது, கண்ணுக்கு ஹேருக்குலாம் ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல இருக்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகக்கூடிய அளவுக்கு இந்த முருங்கை வந்து அவ்வளோ சத்துக்கள் இருக்குது.
முருங்கைக்கீரையில் ஹீமோகுளோபின் அதிகமாக இருக்குது. அதனால் முருங்கைக்கீரை வந்து அடிக்கடி வந்து சாப்பாடோட சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.